ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நினைத்தால் இனிக்கும் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா பூஜை சிறப்பாக நடந்து முடிஞ்சிருது. இன்னொரு பக்கம் தமன்னா பாய்சன் சாப்பிட்ருப்பாங்க. அவங்களே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஒரு வழியாக வந்து காப்பாற்றி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்போது சாவித்திரி வந்து தமன்னாவை அழைச்சிட்றாங்க. பைத்தியமாடி, நீ இப்படி அசிங்கப்படுவான்னு இப்படியெல்லாம் மருந்து குடிச்சு சாகிற அளவுக்கு போவியா? இங்கே பாரு, விடக்கூடாது. கடைசி நொடியில் இயற்கையாக நம்ம உயிர் போகும் வரைக்கும் அந்த ராணி கதையை முடிக்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட தமன்னா எப்படி இதை இதுக்கப்புறமும் அந்த ராணி மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன் நினைச்சாலே பத்திட்டு வருது. இங்கே பாரு, அவளோட ஆயுள் கண்டு வேணும்னா நின்றுருக்கலாம். ஆனால் அந்த குழந்தைக்கும் அந்த ராணிக்கும் யமன் நாம தான். ஸோ முயன்ற வரைக்கும் முயற்சி செய்வோம். அதை விட்டுட்டு இப்படி சாகிற அளவுக்கு போய்க்க முட்டாளிங்கிற மாதிரி சாவித்திரி வந்து திட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மனோ, ஆமா தமன்னா, எல்லா பூஜையும் முடிச்சதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு ரகசியம் சொல்றேன்னு சொன்னியே, ஆமா அது என்ன ரகசியம் அப்படின்னு கேட்டதும், இங்கே பாரு, நான் போட்ட திட்டப்படி எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கேன். கண்டிப்பாக நான் அந்த என்ன உண்மைன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போதைக்கு சொல்ல முடியாத நிலைமையில இருக்க மனோ, கண்டிப்பாக சொல்ல வேண்டிய டைம் வரும்போது நான் கண்டிப்பாக சொல்லுவேங்கிற மாதிரி சொன்னதும், இல்லை தமன்னா அதை இப்போவே சொல்லு, ட்விஸ்டெல்லாம் வைக்காது. ஏன் தெரியுமா, எனக்கு என்னமோ பொம்மையோட ஆவி நம்மளையும் சுற்றி வர மாதிரியே ஃபீலாக இருக்குது அப்படின்னதும் தமன்னா ரகுவரன் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன அக்கா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் தம்பி, எங்க நீங்கள் சொல்லி வந்ததெல்லாம் உண்மையாக இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா நாங்கள் கண்ணை மூடினப்போ எங்களுக்கு அந்த லிங்கம் வரல, அந்த பொம்மை சூலத்தோட வந்தா அப்படின்னதும் தமன்னாவும் ரகுவரனும் வந்து திருதிரனும் முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு ரகசியத்தை மறைக்கிறீங்க. இங்கே பாரு தமன்னா, எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் தாங்கிக் கொள்வேன், ப்ளீஸ் என்ன இதுன்னு சொல்லு அப்படின்னதும் உடனே தமன்னா வந்து ரகுவரனை பார்க்குறாங்க. நீ என்ன வேணும்னாலும் நினச்சிக்கோ தமன்னா, நான் உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்னுட்டு ரகுவரன் ஆரம்பத்துலேருந்து பொம்மை வந்தது இப்போ வரைக்கும் பூஜைகள் நடக்கும் வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொன்னதும் சாவித்திரி மயங்கி கொண்டு விழுந்துடுறாங்க. இதனால தான் சொன்ன அத்தைக்கிட்ட இப்போதைக்கு உண்மை சொல்லாதீங்கன்னு கேட்டிங்களா அப்படின்னு தமன்னா வந்து கண்ணா பின்னான்னு திட்டிட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. தமன்னா உண்மையை சொல்லு, ரகுவரன் சொல்கிறது உண்மையா? ஆமாம் அத்தை, இதுக்காக தான் நான் இவ்வளோ திட்டம் போட்டுட்டு இருந்தேன். இல்லைன்னா நான் போட்ட திட்டம்லாம் எப்படி ஃபெயில் ஆயிருக்குமா யோசிச்சு பாருங்க. அந்த பொம்மை தான் எல்லாத்தையுமே குழப்படி பண்ணிட்டா அப்படின்னதும் மனோவுக்கு வந்து தலையே சுத்துது. என்ன தமன்னா, ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அங்கே ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. தமன்னா, நீ எனக்கு மருமகளாக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுமா, என் உயிருக்கு எது ஆயிரும்னு நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, உன்னை போய் நான் அடிச்சு போட்டேன், என்ன மன்னிச்சிருமா அப்படின்னது. சரி விடுங்க, உங்கள் இடத்துல இருந்து நானாக இருந்தாலும் கண்டிப்பாக இப்படி தான் பண்ணியிருப்பேன், அதான் உண்மை தெரிஞ்சிருச்சு இல்லை. ஸோ இனி ரெண்டு பேரும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. எப்படியாச்சும் அந்த ராணி கதையை முடிக்கிறதுக்கு முன்னாடி பொம்மி கதையை முடித்தா மட்டும்தான் ராணியை நாம நெருங்க முடியுங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் திட்டம் போடுவாங்க.